பஞ்சம்பட்டியின் நடுநாயகமாக திகழும் பாஸ்கு மேடையை அனைத்து மதத்தினரும் ஒரு அருள் தலமாகவே கருதுகின்றனர்.
இன்னைக்கு பஞ்சம்பட்டி மக்களை காப்பாற்றுதுன்னா இயேசுனாருடைய பாஸ்கு மேடை தான். சத்தியம்னாலும் பிரத்தியம்னாலும் ஏ ஒன்றும் வேணாம், நீ திருடலைங்கிறீல மேடையில் வந்து சத்தியம் பண்ணிடுவாங்க. உடனே அவன் அலறிக்கிட்டு கொடுத்துருவேன், இல்லைன்னா அவன் மண்டையை போட்டுருவேன். அந்த அளவுக்கு சக்தி இருக்குதுங்க மேடைக்கு. பஞ்சம்பட்டி மேடை ஒரு தனி சக்தி.
திருவிழா முடிந்த பிறகு பார்த்தோம் என்றால் எங்கள் ஊரிலே ஒவ்வொரு தெருவிலும் இந்த சிறுவர்கள் இயேசுவாக யூதர்களாக ஆடிக்கொண்டு அதை மிக மகிழ்ச்சியாக கொண்டாடுவர். இது பல மாதங்களுக்கு நீடிக்கும். அதுவே வந்து ஒரு இறை பணியாக, கத்தோலிக்க கிறிஸ்தவத்தை பரப்புகின்ற ஒரு செயலாக இங்கு இருக்கின்ற ஒவ்வொருவரும் நாங்கள் இதை புனிதமாக நினைத்து கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நடிப்பு அல்ல, இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றை தத்ரூபமாக காண்பிப்பதே எங்கள் ஊரினுடைய நோக்கம்.